வணக்கம், இது உங்கள் S two Tamil health tips. First time video பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வலிப்பு வருபவர்கள் தினப்படி என்ன செய்ய வேண்டும்? வலிப்பு நரம்பு மண்டலத்தில் உண்டாகும் பாதிப்பாகும். மூளை மற்றும் நரம்பு செல்களில் தகவல் பரிமாற்றம் செய்வதற்கு அந்த செயல்களுக்கிடையில் இயல்பாகவே மிகச்சிறிய அளவில் மின்சாரம் உற்பத்தியாகிறது. ஏதாவது ஒரு காரணத்தால் மூளையில் உண்டாகிற அதீத அழுத்தத்தால் இந்த மின்சாரம் அபரிமிதமாக உற்பத்தியாகி ஒரு மின் புயல் போல கிளம்புகிறது. அது நரம்புகள் வழியாக உடல் உறுப்புகளுக்கு கடத்தப்படுகிறது. அப்போது உறுப்புகளின் இயக்கம் மாறுபட்டு கை கால்கள் உதற தொடங்குகின்றன. இதைத்தான் வலிப்பு என்கின்றோம். அவ்வாறு வலிப்பு நோய்கள் வருபவர்கள் தினப்படி வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும்? இதோ உங்களுக்காக. தினமும் எடுக்க வேண்டிய மாத்திரைகளை சரியாக எடுக்க வேண்டும். மாத்திரைகளை மாற்றுவதோ அல்லது மாத்திரைகளின் டோஸ் அளவை குறைப்பதோ மருத்துவரின் ஆலோசனையின்றி செய்ய வேண்டாம். நீரிழிவு அல்லது உயர் இரத்த அழுத்தம் இவை இருந்தால் மருத்துவரை அணுகி சம்பந்தப்பட்ட சிகிச்சை எடுக்கவும். அதிகப்படியான சர்க்கரை மற்றும் அதிகப்படியான கார்போஹைட்ரேட் தவிர்க்க வேண்டும். ஒரு சிறிய தாளில் உங்களுடைய பெயர், உங்களுக்குள்ள நோய்களின் பெயர், மருந்துகளின் விவரங்கள், குடும்ப உறுப்பினர்களின் பெயர் மற்றும் தொடர்பு கொள்ள வேண்டிய விவரங்கள், குடும்ப மருத்துவரின் பெயர் மற்றும் முகவரி இவை அனைத்தையும் குறிப்பெடுத்து பாதுகாப்பாக உங்கள் சட்டைப்பையில் எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். தினசரி குளிப்பது மிகவும் நல்லது. தலைக்கு குளிக்க அனுமதிக்கப்படுகிறது. ஆனால் குளியலறையையோ கழிப்பறையையோ உள்பக்கமாக பூட்ட வேண்டாம். குளியலறையில் மின்சார உபகரணங்கள் உபயோகிப்பதை தவிர்க்க வேண்டும். உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து கதவுகளையும் இரண்டு வழிகளிலும் திறந்து மூடும்படி மாற்ற வேண்டும். நீங்கள் கண்ணாடி அணிபவராக இருந்தால் லென்சுகளை பிளாஸ்டிக்காக மாற்றிவிட வேண்டும். ஏனெனில் இவை எளிதாக உடையாது. உங்கள் வீட்டில் அதிகமான கண்ணாடி பொருட்கள் இருந்தால் அவை அனைத்தையும் பிளாஸ்டிக்காக மாற்றிவிடுங்கள். சமைக்கும்போது பாத்திரத்தின் கைப்பிடியை தொடாமல் தள்ளியே நில்லுங்கள். இவ்வாறு செய்வதால் சமைக்கும்போது வலிப்பு ஏற்பட்டால் பாத்திரங்களின் கைப்பிடியை தட்டிவிடாமலும் சூடான பதார்த்தங்கள் உங்கள் மேல் கொட்டாமலும் தவிர்க்கலாம். அலுவலகங்களில் இருந்தால் உங்கள் மேலதிகாரியிடமோ அல்லது உடன் வேலை பார்ப்பவர்களுக்கும் மேலே கூறப்பட்டுள்ள அனைத்து விவரங்களும் அடங்கிய குறிப்பை கொடுத்து விடுங்கள். வெளியே செல்லும்போது உங்கள் மருத்துவர் அனுமதியின்றி வாகனங்களை ஓட்ட வேண்டாம். அருகில் நீச்சல் தெரிந்த நபர் ஒருவர் இல்லாவிட்டால் ஆறு, ஏரி, குளங்கள், நீச்சல் குளம் இவற்றில் குளிக்க வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.